தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, பதினோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் பதினோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் மதியம் ஒரு மணி வரை ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான விவரங்களுக்கு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் நிலவியுள்ள வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று மதியம் ஒரு மணி வரை பதினோரு மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. அதாவது இன்று மதியம் ஒரு மணி வரை ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய பதினோரு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. அதாவது வருகிற மே இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடும் எனவும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் தமிழகத்திற்கு பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிவுறுத்தியிருந்த நிலையில் தற்போது மதியம் ஒரு மணி வரை தமிழகத்தின் பதினோரு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுமதி,
இது எத்தனை நாள் நீடிக்கும் என்ற விவரம் ஏதேனும் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா?
தொடர்ந்து மதியம் ஒரு மணி வரைக்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த அறிவிப்பானது மதியத்திற்கு மேல் வரும். அதுவரை மீனவர்கள் குமரிக்கடல் மற்றும் தென் வங்கக்கடல் பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என ஏற்கனவே எச்சரிக்கையானது விடப்பட்டிருந்தது. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார். பதினோரு மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தமிழகத்தில் பதினோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த அறிக்கையானது வெளியிட்டிருக்கிறது.